பூட்டிய கதவுகளாய் இருந்த ரஜினியின் அரசியல் பிரவேசம் ஆன்மீக அருளால் திறக்கப்பட்டது. சென்னை அண்ணா சாலை பகுதியில் வசித்து வரும் சிவசக்தி அருணகிரிநாதர் ரஜினி அரசியலுக்கு வந்து ஆட்சி பொறுப்பு ஏற்றால் மட்டுமே தமிழகத்தில் வறட்சியும் வறுமையும் நீங்கி மழை பெய்து பயிர்த்தொழில் பெருகும் என்றும் ஆருடம் கூறியுள்ளார். இப்போ ரஜினிகாந்த் வந்து அடுத்த ஆட்சி அமைப்பாருன்னு சொல்லிட்டு இயற்கை உங்ககிட்ட
ஆ சொல்லுது, சொல்லதை நான் கொடுக்குறேன். இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சில் எனக்கு கொடுத்துருக்கு, அதை நான் கொடுத்துருக்கேன். ரெண்டாயிரத்தி நாலில் கொடுத்தது அழிவை அது தொடர்ந்து சொன்னால் நான் கொடுக்கலையே,
ஆனா அவர் தொடர்ந்து இதுதானே சொல்லிட்டு வராரு. இது வந்து ரஜினி நிச்சயம் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பார் என்று ரஜினியிடமே தான் நேரடியாக கூறியுள்ளதாக நம்மிடம் தெரிவித்த அருணகிரிநாதர் பதினைந்து நாட்களுக்குள் தன் முடிவை ரஜினி தெளிவாக அறிவிக்க வேண்டும் என்றும் எச்சரித்துள்ளார். இப்போ ரஜினி வரல, அரசியலுக்கு வரல அப்படின்னா இந்த உலகம் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
வரலன்னு சொன்னால் இன்னொரு பதினஞ்சு நாள் கழித்து நான் ஒரு பேட்டி கொடுப்போம்மா. அவர் வரலன்னு சொல்லி முழுமையாக சொல்லியாச்சுன்னு சொன்னால் இன்னைக்கு தேதி பதினெட்டு
அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழு.
பதினேழு, அடுத்த மாதம் அஞ்சாம் தேதி ஜூன் அஞ்சில் நான் ஒரு மீடியாவுக்கு பேட்டி கொடுப்பேன்.
சரி.
அந்த பேட்டியில் தமிழ்நாட்டில் யார் அரசியல் செய்வாங்கங்கிறத ஓப்பன் பண்ணிடுவேன்.
ராஜ்குமார் கடத்தல், சுனாமி, ஜெயலலிதா மரணம் குறித்து முன்கூட்டியே தான் ஆருடம் கூறியிருப்பதாகவும் தன்னை அழைத்து முதல்வர் எடப்பாடி பேசினால் தமிழகத்திற்கு மழை பொழிய வைப்பேன் என்றும் கூறுகிறார் அருணகிரிநாதர். மணிக்கொடி மோகன், ரெட்பிக்ஸ் நியூஸ்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.